అంతఃకరణ శుద్ధితో, అంతఃకరణ శుద్ధితో.
ஹாய் ஹலோ, அந்தக்கரண சுத்தி அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆப்வியஸ்லி எஸ்எஸ் சேனல்ல இருந்துகிட்டு அந்தக்கரண சுத்தின்ற வார்த்தையை கேள்விப்படாம எப்படி இருக்க முடியும்? நம்ம சேனல்லையே அந்தக்கரண சுத்தின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வீடியோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கன்ஃபார்மா உங்களுக்கு அந்தக்கரண சுத்தின்ற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கரெக்டா? மச்சான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், என்னன்னா உனக்கு எப்படி மச்சான் எழுத படிக்க தெரியுது? தமிழ் இங்கிலீஷ்லாம் எப்படி உன்னால எழுத படிக்க தெரியுது? ஏன்னா நீ ஸ்கூல்லயே அதை கத்துக்கிட்ட. சின்ன குழந்தையா இருக்கும் போதே ஏபிசிடி ஆனா ஆவனா இதெல்லாம் கத்துக்கிட்ட, எழுத கத்துக்கிட்ட, படிக்க கத்துக்கிட்ட. அதனால இப்போ உன்னால தமிழும் ஆங்கிலமும் இதெல்லாம் பேச முடியுது, எழுத முடியுது, படிக்க முடியுது, சூப்பரு. சின்ன வயசுலயே நீ நம்பர்ஸ், அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன்லாம் கத்துக்கிட்ட. அதனால இன்னைக்கு நீ ஒரு பிசினஸ்ல இறங்கி பணத்தை நீ விளையாடுற, உனக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரியுது. அது மாதிரி நீ எங்க மச்சான் மைண்ட் கண்ட்ரோல் படிச்ச? ஸ்கூல்ல, நர்சரியில, இல்ல காலேஜ்ல, இல்ல எந்த இடத்துல நீ மைண்ட் கண்ட்ரோலா படிச்ச? அப்ப அதை படிக்கவே இல்லைன்னா எப்படி மச்சான் உன்னால மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும்? மைண்டு கிடக்குதுங்க, அது எதுக்குங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், வாங்க அப்படி மத்தவங்க விடலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி செய்யும் நீ எப்படி விடுவாய்? உங்களுக்கு லைஃப்ல ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும். அதை அச்சீவ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? அந்த விஷயத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். அதை ஏற்கனவே நான் அடைந்து விட்டதாக கற்பனை செய்ய வேண்டும். நான் அதை ஏற்கனவே அடைந்திருந்தால் அது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணணும். எனக்கு கிடைத்து விட்டதுன்றதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு விஷயம் ஏற்கனவே கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்க நம்பிடுவீங்க. நம்ப முடியுமா உங்களால? நம்ப முடியாது. ஏன்னா அந்த மைண்ட் ஒத்துக்காது. அந்த மைண்டுக்கு தெரியும், ஏன்னா அது ஏற்கனவே நடக்கல, எனக்கு அது நடக்கணும்னு ஆசை, ஆனா இன்னும் அது நடக்கல அப்படின்றது மைண்டுக்கு தெரியும். ஏற்கனவே எனக்கு கிடைத்து விட்டது, அது எப்படிடா மைண்ட் ஒத்துக்காது. ஆனா அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகாது. இதுதான் கேட்ச். இப்ப என்ன பண்ண போறீங்க? இதுக்குதான் மைண்டு கண்ட்ரோல் வேணும்ன்றது. இப்ப மைண்டு கண்ட்ரோல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க மைண்டு உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நான் சொல்றதைத்தான் நீ செய்யணும். நீ பாட்டுக்கு எது எதையோ யோசிக்கிறது, நீ பாட்டுக்கு blah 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 இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிக்கிட்டே இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. நான் நான் பேசுனா நீ பேசணும், நிறுத்துனா நிறுத்தணும். இதை பத்தி சிந்தி அப்படின்னா அதை பத்தி நீ சிந்திக்கணும். போதும், நிறுத்துனா நிறுத்தணும். ஏய், மைண்ட் ஏன் கண்ட்ரோல்ல இருக்கணும்.
ஆனா நம்மளால முடியாது, ஏன்னா நம்மளுக்கு அது யாரும் சொல்லித்தரல. ஸோ சின்ன வயசுல நீங்க மிஸ் பண்ணதை இப்போ சரி பண்ணுங்க. நம்ம சேனல்ல நம்ம இப்போ லான்ச் பண்ற அந்தக்கரண சுத்தி பயிற்சியை எடுத்துக்கோங்க. You will learn the ultimate mind control in just five days. So அந்தக்கரண சுத்தின்றது it's it's the ultimate thing for life, not just மேனிஃபெஸ்டேஷன்ஸுக்கு நீங்கள் நினைத்ததை நடத்தி கொள்வதற்கு மட்டும் இல்லை. அந்தக்கரண சுத்தின்றது it's a pure science. அது நம்மளுக்கு அல் எல்லாருக்கும் தேவை. மைண்டை நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும். உடம்பை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கணுமோ மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்கணும். மனசை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்குவ? உன் மைண்டை நீ எப்படி ஆரோக்கியமா வச்சுக்குவ? உன் மைண்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உன் மைண்டை பத்தி உன அது அதுல என்னெல்லாம் இருக்கு, அந்த மைண்டோட இயல்பு என்ன, அது என்ன, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்ன தெரியும், எப்படி அதை நீ கண்ட்ரோல் பண்ணுவ, அது எப்படி நீ பீஸ்ஃபுல்லா வச்சுக்குவ, அது எப்படி ஹெல்த்தியா வச்சுக்குவ? இந்த அந்தக்கரண சுத்தி பயிற்சி இது அனைத்திற்கும் உங்களுக்கு வழியை சொல்லும். இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பயிற்சி எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னா, நான் வீட்டில் இருக்கேன், என்னால் வெளியெல்லாம் எங்கேயும் போய் கோர்ஸ் அட்டன் பண்ண முடியாது, என்னால் அந்த ஒரு ஜூம் மீட்டிங்னு சொல்லி அந்த டைமில் வரணும்பீங்க, என்னால் அந்த டைமிங்க்கெல்லாம் வர முடியாது, எதையாவது நிறைய படிக்கணும்பீங்க, எழுதணும்பீங்க, என்னால் அதெல்லாம் முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் எப்போ ஃப்ரீன்னு எனக்கே தெரியாது, நான் எப்போ எனக்கு மூடு இருக்குன்னு எனக்கே தெரியாது, நான் என்னத்தை போய் பயிற்சி எடுக்கிறது, அப்படிலாம் நமக்குள்ள நிறைய இருக்கும்ல. ஸோ அதனால தான் அதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பயிற்சி எப்படி இருக்கும்னா, மச்சி நீ பயிற்சியில சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஒரு இருபது வீடியோ வரும், யூடியூப் லிங்க் இருபது வீடியோ லிங்க் வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஃப்ரீ டைமில் உங்கள் வா எப்பயும் போல உங்கள் வேலையை பாருங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஒரு வீடியோவாக பாருங்க, அவ்வளோதான். இருபது வீடியோ முடிக்கும் பொழுது அந்த கரணம் சுத்தமாக இருக்கும். அந்த கரணம் அப்படின்னா மைண்டுன்னு அர்த்தம் தமிழில். ஸோ அந்த கரண சுத்தினா மைண்டு கிளென்ஸ், உங்கள் மைண்டு கிளென்ஸாக இருக்கும். இருபது வீடியோ முடிக்கும் பொழுது உங்க நாள்பட்ட உங்களுடைய கடந்த கால எண்ணங்கள், எதிர்கால பயம், நிகழ்கால கேள்விக்குறி எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கும். You will be silent. நீங்க நினைச்சா டக்குன்னு மைண்டை நிறுத்த முடியும். தாட்ஸ் எல்லாத்தையும் நிறுத்திடுவீங்க. எந்த தாட்ஸும் இல்லை, எந்த தாட்ஸும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். இந்த விஷயங்களெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு பல மாதங்களாக பல்வேறு விதமான பயிற்சிகளெல்லாம் செய்து வரணும். பட் நான் சொல்ற இந்த இருபது வீடியோல உங்களை நான் அந்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போவேன். ஏன்னா இதுல இருக்கிற பயிற்சிகள் அப்படி. இது இது சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு நம் முன்னோர்கள் செய்த பயிற்சி. ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிள். எது ரொம்ப சிம்பிளோ அதுதான் ஆக்சுவலாக ரொம்ப பவர்ஃபுல். இந்த பயிற்சி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். You will see the massive effect of it.
அந்த கர்ண சுத்தியை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த பத்தாவது நாள்ல பத்து வருஷமா ஓடிட்டு இருந்த மைண்டை பத்து நாளை நிறுத்தலாமா? சைலண்டா பேசாம எண்ணங்கள் எல்லாம் நிறுத்திட்டு உங்க மூச்சை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. மூச்சு மூச்சு கவனிச்சிருக்கீங்களா? மூச்சு கவனிக்கிற பழக்கம் இருக்கா? மூச்சு பயிற்சி செய்றீங்களா? இல்ல இல்ல. அந்த கர்ண சுத்தியை பண்ணுனீங்கன்னா உங்க மைண்டும் கண்ட்ரோல் ஆகும், நாள்பட்ட பல அழுக்குகள் எல்லாம் கிளியர் ஆகும், எண்ணங்கள் எல்லாம் நிறுத்தி சைலண்டா இருப்பீங்க, ஸ்டேபிளா இருப்பீங்க, உங்கள் மூச்சை கவனிக்கும் பக்குவம் வரும். இது அத்தனையும் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Have that rejuvenation. அதாவது பயங்கரமா உழைச்சிட்டே இருப்போம். ஒரு டக்குன்னு எங்கேயாவது ஒரு நாலு நாளைக்கு ஒரு டூர் போயிட்டு வந்தா ஆ எவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்குல்ல. அது மாதிரிதான் இந்த எவ்வளவோ டென்ஷன் இருக்கும்ல, இந்த கோர்ஸை எடுத்து முடிங்க, இந்த இருபது வீடியோவை கேட்டு முடிங்களே, ஆ எவ்வளோ ரிலாக்ஸ்டா இருக்கு, அமைதியா இருக்கு, அப்பா என் மைண்ட் இவ்வளோ அமைதியா இருந்துன்னா இதுதான்ப்பா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, உங்களை பயிற்சியில சந்திக்கிறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். பாய்.
సారా అలా ఎలా చేశారు సార్?
అంతఃకరణ శుద్ధితో.